வணக்கம் நண்பர்களே. ஆம், முதல் அஹ், முகநூல் நேரலை அஹ், ஒளிபரப்பு. இது வரைக்கும் நம்ம தொலைக்காட்சியில் நேரலையில் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த முகநூல் தொடர்பு என்பது. அப்போ இந்த முகநூல் தொடர்பை உங்களுக்கு பயனுள்ள வகையில் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி நான் ரொம்ப எளிய ஒரு மருத்துவ குறிப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். என்ன அந்த எளிய மருத்துவ குறிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஹ் இந்த இளநரை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு உருவெடுத்திருக்கிறது. இப்போ என்னுடைய அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயது. எனக்கு அவங்கள பார்த்தா பொறாமையாக இருக்கும். அஹ் ஏன் பொறாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுடைய முடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து இன்னும் கருப்பாக இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து அஹ், ரொம்ப அந்த கருப்பு மை, இந்த டை இதெல்லாம் பூசி தான் ஓரளவுக்கு இளமையாக இருக்கிற மாதிரி காட்டிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இது எனக்கு மட்டும் வாய்த்த ஒரு இது அப்படி இல்லை. இது வந்து நம்மில் அஹ், உங்களில் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனையை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். அதனால் இந்த இளநரை ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மட்டுமல்ல, அஹ் இன்றைக்கும் இருக்கக்கூடிய அஹ் நம்முடைய முன்னோர்கள், என்னுடைய அம்மா, எங்கள் அம்மாவை நான் உதாரணத்துக்கு சொன்னேன். அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த வயசாகுது இன்னும் நரைக்கல, நமக்கு ஏன்டா அந்த அளவுக்கு அதுக்குள்ளேயே நரைச்சிச்சே அப்படிங்கிற அஹ், கோபம், ஆத்திரம் இதெல்லாம் உங்களுக்கும் இருக்கும் ன்ற நிலையில் இந்த இளநரை வருவதற்கு நிறைய பேர் நிறைய காரணம் சொல்கிறாங்க. ஏன்னா இரும்பு சத்து பற்றாக்குறை, ரத்தம் கம்மியாக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அதனால் ஆகுது, பித்தம் அதிகமாகிடுச்சு, இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, முன்னாடி நம்முடைய தாத்தா பாட்டிக்கு இவ்வளோ நரைச்சா கூட ரொம்ப வயசான பிறகு அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக நரைச்சி போன நிலை மாறி இன்றைக்கி முப்பது வயசு ஆச்சுனாலே தாடி ஃபுல்லாக கருப்பாயிடுது, முடி ஃபுல்லாக க தாடி ஃபுல்லாக வெள்ளையாயிடுது, முடி ஃபுல்லாக வெள்ளையாயிடுது. ஏன் இந்த நிலைமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கும் பின்னாடி பன்னாட்டு அரசியல் இருக்குது, பன்னாட்டு வியாபாரம் இருக்குது. என்னது டாக்டர் எதை கேட்டாலும் பன்னாட்டு பன்னாட்டு அப்படின்றாரு, அரசியல்ன்றாரு, வியாபாரம் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வியாபாரம் இருக்குங்க. உலகத்திலே அதிகமாக வியாபாரம் எதை வச்சு நடக்குது அப்படின்னா நம்முடைய முடியை வச்சு தான் நடக்குது அப்படின்னு நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் தொலைக்காட்சியை உட்காந்து பாருங்கள். இப்போ சன் டிவிலாம் பார்த்தீங்கன்னா டென் செகண்ட்ஸ் ஆட் வந்து எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் டென் செகண்ட்ஸுக்கு வாங்குறாங்க. பத்து செகண்டுக்கு ஒரு லட்ச ரூபாய் அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட்டாக வாங்குறாங்க. நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க ஓடுற விளம்பரங்களில் இந்த முடியை மட்டும் காட்டிட்டு முடியை மட்டும் காட்டிட்டு அந்த முடிக்கான விஷயங்களுக்கான விளம்பரங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பாதிக்கு மேலான விளம்பரங்கள் நம்ம முடிக்கான விளம்பரங்களாக இருக்கும். அது ஷாம்பாக இருக்கலாம், அது டையாக இருக்கலாம், இல்லை ஏதேதோ சமாச்சாரங்கள். ஆனால் இந்த முடியை நம்பி தான் இவ்வளோ வியாபாரங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்து விடக்கூடாது. அப்போ இந்த முடி வெள்ளையாக்குறதுக்கு ஒரு சதி நடக்கு. என்ன அந்த வெள்ளையாக்குறதுக்கான சதி அப்படின்னா, ஏன்னா உங்கள் முடியெல்லாம் வெள்ளையானாதான் நான் வந்து உங்களுக்கு டையை விற்க முடியும், சாயம் பூசுங்கன்னு சொல்ல முடியும். பத்தே நிமிடத்தில் சாயம், பத்தே செகண்டில் சாயம், ஐந்தே நிமிடத்தில் சாயம் அப்படின்னுலாம் சாய வியாபாரத்தை நான் செய்ய முடியும். அப்படிங்கிறதுனால முதல்ல இந்த சாயம் விற்கணும்னா என்ன பண்ணணும், உங்கள் முடியெல்லாம் வெள்ளையாகணும். உங்கள் முடியெல்லாம் வெள்ளையாகிறதுக்கு என்கிட்ட ஒரு வியாப ஒரு உத்தி இருக்குது. என்ன அந்த உத்தி அப்படின்னா, நான் டிவியை காட்டி விளம்பரங்களின் மூலமாக இந்த ஷாம்பு போடுங்க, இது சூப்பராக இருக்குது, அந்த ஷாம்பு போடுங்க, அது சூப்பராக இருக்குது அப்படின்னெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இந்த ஷாம்பு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷாம்பு தான் முதலீடு, அவங்களுடைய முதலீடு. என்ன முதலீடு? உங்கள் முடியை முள் வெள்ளையாக்குவதற்கான முதலீடு. இந்த ஷாம்பில் சோடியம் லாரில் சல்ஃபேட் அப்படிங்கக்கூடிய ஒரு டிடர்ஜென்ட் பேஸு கெமிக்கல் அதில் இருக்குது. இந்த டிடர்ஜென்ட் பேஸ் கெமிக்கல் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியினுடைய வேர்க்கால் வரைக்கும் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த மெலனின், அந்த நிறமிகளுடைய செல்களை வந்து இது வாஷிங் பண்ணிடுது, அந்த நிறமி செல்களை டிஸ்ட்ராய் பண்ணுது. அப்போ இந்த டிஸ்ட்ராய் பண்ணும்போது ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்தோடனே அழகாக பளபளப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியினுடைய வேர்க்கால்களில் இருக்கக்கூடிய அந்த நிறமி செல்களை டிஸ்ட்ராய் பண்ணிடுது. டிஸ்ட்ராய் பண்ணுறதுனால உங்கள் முடி சீக்கிரமாகவே வெள்ளையாயிடுது. அப்போ சீக்கிரமாக வெள்ளையாச்சுன்னா என்ன ஆகும், அடுத்த வியாபாரத்துக்கு அவங்க கொக்கி போட்டுறாங்க. அது என்ன வியாபாரம்? முடியை வெள்ளையாக இருக்குதா, அந்த முடியை கருப்பாக்குறதுக்கு எங்கள் டையை யூஸ் பண்ணுங்கள், எங்கள் சாயத்தை அடிங்க, எங்கள் சாயம் அஞ்சு நிமிஷத்தில் வெள்ளையாக கருப்பாக்குது, பத்து நிமிஷத்தில் கருப்பாக்குதுன்னு ஆக்கி விட்டுறாங்க. அப்போ இதை முதல்ல என்ன பண்ணணும், இந்த இந்த கொள்ளையிலேருந்து நம்ம தப்பிக்கணும், நம்ம முடியை காப்பாற்றணும். இப்போ நான் முன்னாடி ஆரம்பத்தில் சொன்னேன், எங்கள் அம்மாவுக்கு முடி இன்னும் கருப்பாக இருக்குது, முக்கால்வாசி முடி கருப்பாக இருக்குது அப்படின்னா, ஆனால் எனக்கு முடி முக்கால்வாசியும் வெள்ளையாச்சு. ஏன் ஆச்சுன்னா இதுதான் தந்திரம். அப்போ இந்த தந்திரத்துலேருந்து முதல்ல விடுபடணும். அப்போ விடுபடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த ஷாம்பு பூசுறது, ஷாம்பை வச்சு குளிக்கிறது அப்படிங்கிறத முதல்ல அவாய்ட் பண்ணணும். அப்போ ஷாம்பு இல்லைன்னா நான் எப்படி சார் குளிக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. அதற்கு ரொம்ப எளிய ஒரு உபாயம் நான் சொல்கிறேன், நல்லா குறிச்சிங்க, கவனமாக குறிச்சிங்க. அதற்கு என்ன உபாயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து சீயக்காய், அது கடையில் கிடைக்குது. அந்த சீயக்காயை எடுத்து, எல்லாருக்கும் சீயக்காய் உடனே அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சுப்பீங்க. அப்படி இல்லை, சீயக்காய் சின்ன சின்னதாக உடச்சிக்கணும். உடச்சிக்கிட்டு தண்ணியில் நைட்டு நைட்டே ஊற வச்சிடணும். அந்த ஊற சீயக்காயில் வந்து பூவந்தி கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, கொடுப்பாங்க. அதோட பூலாங்கிழங்கு அப்படின்னு கேளுங்க, அதுவும் கொடுப்பாங்க. அந்த பூலாங்கிழங்கு அதை வந்து கொஞ்சம் போட்டுங்க, பூவந்தி கொட்டையை கொஞ்சம் போட்டுங்க, வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டுங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றி நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சிட்டிங்கன்னா அது ஊறிக்கிட்டே இருக்கும்.
நைட்டு ஊறின பிறகு காலையில் எழுந்து கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாமல் அதை வந்து ஒரு மிக்சியில் போட்டோ இல்லை அம்மியில் போட்டோ, அம்மியில் நம்மளால் முடியாது, யதார்த்தமாக நினச்சா மிக்சி நம்மளால் முடியும். அப்போ மிக்சியில் போட்டு இந்த தண்ணியோட பூவந்தி கொட்டை, பூலாங்கிழங்கு, சீயக்காய், அப்புறம் வெந்தயம், இது நாலு சரக்கை நான் சொன்னேன். இந்த நாலு சரக்கும் நைட்டே ஊற வச்சுருக்குறோம். ஊற வச்சுட்டு ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்சதில் நம்ம என்ன பண்ணணும்னா நைட்டே வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். பேஸ்ட்டாக நல்லா காலையில் வச்சு அரைக்கணும். அந்த பேஸ்ட்டாக அரைக்கும் போது அந்த பேஸ்ட்டை எடுத்துகிட்டு காலையில் வந்து அந்த நம்ம தலையில் முடியல அதை போட்டு வாஷ் பண்ணணும். இப்போ வாஷ் பண்ணும்போது இப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த நீங்கள் அந்த ஷாம்பு போடும்போது நிறமி செல்களை டிஸ்ட்ராய் ஆகுதுன்னு சொன்னேன். பட் இப்போ நான் சொன்ன இந்த சீயக்காய், பூவந்தி கொட்டை, பூலாங்கிழங்கு, அப்புறம் அது இல்லாமல் வெந்தயம், இது வந்து இந்த பேஸ்ட்டை போடும்போது இந்த முடியினுடைய நிறமி செல்களை பாதுகாக்கிறது. முடியினுடைய நிறமி செல்களை பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது. அதனால நீண்ட காலம் நீங்கள் முடி வெள்ளையாவதிலிருந்து தப்பிக்கலாம். இது முதல் உபாயம். சரி, வெள்ளையாயிடுச்சு டாக்டர், இப்போ போயிட்டு நீங்கள் அதெல்லாம் சொன்னீங்கன்னா என்ன பண்ணணும்னா, இன்னையிலேருந்து நீங்கள் அந்த ஷாம்பை விட்டு ஒழித்துருங்க. இன்னையிலேருந்தே ஷாம்பை விட்டு ஒழித்துருங்க. அப்போ இன்னையிலேருந்தே நீங்கள் கடைக்கு போகிறீங்க, சீக்காய் வாங்குறீங்க, பூவந்தி கொட்டை வாங்குறீங்க, பூலாங்கிழங்கு வாங்குறீங்க, வெந்தயம் வாங்குறீங்க. வாங்கிட்டு இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வச்சு நைட்டை நான் சொன்ன மாதிரி ஊற வச்சுட்டு அதை வந்து இன்னையிலேருந்தே நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வெள்ளையாக இருக்கிற முடியை எப்படி கருப்பாக்குறது? இதுக்கு ஒரு வெரி சிம்பிள். இது முடி கருப்பாகிறது மட்டும் இல்லை, உங்களுடைய தோலும் கூட இளமையாகும். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளானது, கரிசலாங்கண்ணி, கரிசாலை அப்படின்னு சொல்லுவோம். இது நம்முடைய சித்தர் வடலூர் வள்ளலார் அவர்கள் மிக அற்புதமாக இதை ஒரு காயக்கல்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கரிசலாங்கண்ணி எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னா சாக்கடை ஓரத்தில் கூட கிடைக்கும். நீங்கள் சாக்கடை ஓரத்தில் இருக்கிறத எடுக்கலாமா உபயோகிக்கலாமான்னா தாராளமாக எடுக்கலாம், உபயோகிக்கலாம். ஏன்னா இது வந்து மருந்து, இது மருந்து. வயல்காட்டில் பார்த்தீங்கன்னா நெல் வயல், வரப்பு, வாய்க்கால் எல்லா இடத்துலையும் அந்த கரிசலாங்கண்ணி கிடைக்கும். இந்த கரிசலாங்கண்ணி எடுத்து காலையிலே அதை வந்து எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஜூஸ் அடித்து அந்த ஜூஸோட கொஞ்சம் பனை வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி இரண்டுத்தையும் போட்டு காய்ச்சணும். காய்ச்சிட்டு நீங்கள் அதை ஒரு பானகம் மாதிரி வரும். அந்த பானகத்தை காலையில் காலையில் நீங்கள் அதை எடுத்து காலையில் குடிச்சிட்டே வாங்க. தொடர்ச்சியாக குடிச்சிட்டே வந்தீங்கன்னா இந்த வெள்ளை முடியிலேருந்து கீழேருந்து கருப்பு முடி வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் தகவல். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பயனளிக்கும் விதமாக உங்களுக்கு இருக்கும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்களே ஆனால் பன்னாட்டு வணிகத்தில் நம்முடைய நாட்டினுடைய செல்வங்கள், சொத்து எல்லாம் வெளிநாடுகளுக்கு போவதை நம்மால் அணை போட முடியும். நம்முடைய தலையும் முக்கியமாக நம்ம பாதுகாக்க முடியும். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நீங்கள் சும்மா ஜஸ்ட் லைக் that like போடுறது இல்லாமல் இந்த வீடியோவை முழுமையாக படித்து விட்டு பார்த்து விட்டு உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எழுதுங்கள்.
உங்களுடைய கருத்துக்கள் என்னை மேலும் பல லைவை உங்களோடு தொடர்பு கொள்வதற்கு அது பயனளிக்கும் விதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.